லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
திசைமாறும் ராமஜெயம் வழக்கு, காவு கொடுக்கப்படும் முக்கிய புள்ளி, காப்பாற்ற நடக்கும் ரகசிய பேரம், அவிழ்க்க முடியாத மர்ம முடிச்சுகள், விசாரணை வளையத்தில் DSP அதிகாரி. திருச்சி பிரமுகரும் அமைச்சர் KN நேருவின் தம்பியுமான ராமஜெயம் கொலை வழக்கில் இன்னும் பல மர்ம முடிச்சுகள் அவிழ்க்க முடியாமல் இருப்பதால் யார் குற்றவாளி என்பது கேள்விக்குறியாகவே தொடர்கிறது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடனேயே ராமஜெயம் கொலை வழக்கை விசாரிக்க SP தலைமையில் 2 DSPகள், 3 ஆய்வாளர்கள், 5 உதவி ஆய்வாளர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டது. அந்த சிறப்பு புலனாய்வு பிரிவும் ராமஜெயம் கொலை வழக்கை விசாரித்து குற்றவாளிகள் என சிலரை சந்தேகப்பட்டு கட்டம் கட்டியது. ஆனால் அவர்களை வெளிச்செல்வதில்தான் ஸ்பெஷல் டீம் DSPக்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் குழுக்களுக்குள் ஏற்பட்டுள்ள சாதிய மோதல் குறுக்கிட்டுள்ளது. அவர்கள் சந்தேகப்படும் நபர்கள் சிறப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகளின் சாதியினராக இருப்பதால் சந்தேகப்படும் நபர்களை இவ்வழக்கிலிருந்து விடுவிக்க பேரம் பேசுவதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் தொடர்புடைய ஒரு முக்கிய ரவுடியை குற்றவாளி என நிரூபிப்பதற்காக தொடர்ந்து பல ஆதாரங்களை திரட்டி வருகின்றனர். உறுதியான ஆதாரங்கள் கிடைத்தால் சம்பந்தப்பட்ட ரவுடியை இந்த வழக்கில் மிக முக்கிய குற்றவாளியாக மாற்றிவிட திட்டமிடப்பட்டு வருகிறது. அதேபோல ராமஜெயம் கொலை வழக்கில் தொடர்புடைய பிரபாகரன் என்ற ஆம்புலன்ஸ் நிறுவன உரிமையாளர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தென்னூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபு என்ற பிரபாகரன். இவர் ஆம்புலன்ஸ்களை வாடகைக்கு விடும் தொழில் செய்து வந்தார். இவர் மீது கொலை மிரட்டல், ஆள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அந்த பகுதியில் பிரபல ரவுடியாகவும் இவர் இருந்துள்ளார். இந்நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி இரவு நேரத்தில் அலுவலகத்தில் இருந்துள்ளார். அப்போது முகமூடி அணிந்தபடி ஆயுதங்களுடன் வந்த கும்பல் பிரபுவை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தது. இந்த கொலை சம்பவம் குறித்த தகவல் அறிந்த அரசு மருத்துவமனை காவல் நிலைய போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்ததோடு கொலை சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். அலுவலகத்தில் இருந்த CCTV காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கில் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கும் நிலையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையின் வளையத்தில் இருந்த ரவுடி பிரபு விசாரணைக்கு வருமாறு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் வெட்டி கொலை செய்யப்பட்டது திருச்சி மாநகரை பரபரப்பாக்கியது.
இந்த நிலையில் திருச்சியைச் சேர்ந்த ஆய்வாளர் செந்தில்குமார் என்பவர் கொலை செய்யப்பட்ட பிரபாகரனிடமிருந்து தொடர்ந்து பல மாதங்களாக பணம் வாங்கி வந்துள்ளார் எனும் தகவல் வெளியானது. ரவுடிகளை கண்காணித்து அவர்களின் செயல்பாடுகள் குறித்து ஒவ்வொரு மாதமும் ரிப்போர்ட் போட வேண்டிய அதிகாரி பணம் வாங்கி கொண்டு ரிப்போர்ட் போடாமல் இருந்துள்ளார். OCIU பிரிவில் DSP இருப்பவரும் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதியின் நெருங்கிய உறவினருமான அந்த அதிகாரிக்கு இந்த விஷயம் தெரிந்த போதும் நடவடிக்கை எடுக்காமல் அமைதியாக இருந்திருக்கிறார் என்றும் அவரிடமும் விசாரிக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் சிறப்பு புலனாய்வு பிரிவினர் தங்களுக்குள் சாதி சண்டையிட்டு வருவதால் இந்த குழுவை முழுமையாக கலைத்துவிட்டு புதிய குழு அமைக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் இந்த குழுக்களை அழைத்து உயர் அதிகாரிகள் கண்டிக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இவர்களுடைய சாதிய மோதல்களால் உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்காக பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருவதாகவும், தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக OCIUவில் பணியாற்றி வரும் அந்த அதிகாரியையும் பணியிடம் மாற்றம் செய்ய வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். இதில் கவனம் செலுத்தினால்தான் உண்மை குற்றவாளிகளை கைது செய்வது சாத்தியப்படும் என்கிறார்கள் காவல்துறை வட்டாரத்தைச் சேர்ந்தவர்களே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.